ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பனிமய மாதா ஜெபக்குழு சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளின் தியான வசனம் எண்ணிக்கை அதிகாரம் 11 இறைவசனம் 29. ஆனால் மோசே அவரிடம், என்னை முன்னிட்டு நீ பொறாமைப்படுகிறாயா? ஆண்டவரின் மக்கள் அனைவருமே இறைவாக்கினராகும்படி ஆண்டவர் அவர்களுக்கு தம் ஆவியை அளிப்பது எத்துணை சிறப்பு என்றார். நாம் தியானிப்போமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை, தந்தையாம் கடவுளின் அன்பும் இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்களோடு என்றும் இருப்பதாக. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டு நூலில் எண்ணிக்கையில் நாம் வாசிக்கும் போது மோசேயிடம் இருந்த ஆவியில் கொஞ்சம் எடுத்து மோசே தேர்ந்தெடுத்த 70 பேருக்கும் ஆண்டவர் கொடுத்தார். அவர்கள் அனைவரும் சந்திப்பு கூடாரத்தை சுற்றி நின்று இறைவாக்கு உரைத்தனர். ஆனால் அவர்களில் பதிவு செய்யப்பட்ட எல்தாது மற்றும் மேதாது ஆகிய இருவரும் பாளையத்திலே தங்கிவிட்டனர். அப்படி இருந்தும் அவர்களும் இறைவாக்கு உரைத்தனர். இதை கண்ட யோசுவா ஓடி வந்து மோசேயிடம் அவர்களை தடுத்து நிறுத்துமாறு தெரிவித்தார். மோசே யோசுவாவிடம், ஆண்டவரின் மக்கள் அனைவருமே இறைவாக்கினராகும்படி அவர்களுக்கு தம் ஆவியை அளித்துள்ளார் என்று விளக்கினார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவரால் அழைக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் தம் ஆவியை அவர் அளிக்கிறார். புதிய ஏற்பாட்டிலும் இயேசு தாம் உயிர்த்தெழுந்த பின் தம் சீடர்களுக்கு பரிசுத்த ஆவியை அருளினார். அவர்கள் பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற்று இறைவாக்குரைத்தனர். நாமும் அதே பரிசுத்த ஆவியால் இயக்கப்படுகிறோம். இதைத்தான் பழைய ஏற்பாட்டில் யோவேல் தீர்க்கதரிசியின் மூலம் யோவேல் அதிகாரம் 2 28, 29 திருவசனங்களின் மூலம் வெளிப்படுத்தியுள்ளார். எவ்வளவு விலையேறப்பெற்ற மக்கள் நாம்! தகுதியில்லாத நம்மை சிலுவை மரணத்தின் மூலம் இரத்தம் சிந்தி நம்மை தகுதியுள்ளவர்களாக்கி நமக்கு மீட்பை பெற்று தந்ததும் அல்லாமல் அவருடைய ஆவியை நமக்கும் கொடுத்து நம்மை நிலைவாழ்வுக்கு தகுதியுள்ளவராக்கினார். எனவே நாம் இறை அரியணையை துணிவுடன் அணுகிச் செல்ல நாம் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். ஏனெனில் அவர் பரிசுத்தர். நாம் நம்மையே தாழ்த்தி அவருடைய போதனைகளுக்கு கீழ்ப்படிந்து சாட்சியுள்ள வாழ்வு வாழ்வோம். ஆண்டவரை நம் பங்காக்குவோம். நாம் ஜெபிப்போமா? எங்களை மிகவும் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகிறவர்களே கடவுளின் மக்கள் என்று முன்மொழிந்த இறைவா, உம் சாயலில் படைக்கப்பட்ட நாங்கள் உம்மையே பிரதிபலிக்கக்கூடிய கனிகளால் எங்களை அலங்கரிப்பீராக. இதன் மூலம் உமது ஆவியின் வரங்களை எங்களுக்குள் கிரியை செய்யக்கூடிய கிருபையை தந்தருள்வீராக. இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னத நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் மகிழ்ச்சியின் நாளாக அமையட்டும். Praise the Lord.